2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவரையும் எவ்வித நிபந்தனையும் இன்றி விரைந்து பணியமர்த்த வேண்டுமென சீமான் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணிக்கு 2013ஆம் ஆண்டு தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு பணி வழங்காமல் திமுக அரசு ஏமாற்றி வருவது வன்மையான கண்டனத்துக்குரியது எனவும், சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி பணியாணை வழங்காமல் காலம் கடத்தும் திமுக அரசின் மெத்தன போக்கு கொடுங்கோன்மையாகவும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளி ஆசிரியர் பணி நியமனத்திற்கு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்று கடந்த 2012ஆம் ஆண்டு அன்றைய அதிமுக அரசு அறிவித்தது. அதன்படி பணி நியமனங்கள் நடைபெற்று வந்தன. ஆனால் கடந்த 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை மட்டும் தமிழ்நாடு அரசு இதுவரை பணி நியமனம் செய்ய மறுத்து வருவதால் அவர்களின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகியுள்ளது. ஆசிரியர் பணி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் தங்களின் முந்தைய பணியையும் தொடர்ந்து வாழ்வாதாரத்தை இழந்து இருளில் தவித்து வருகின்றனர். இதற்கிடையில் கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அதிமுக அரசால் வெளியிடப்பட்ட மற்றொரு அரசாணையின்படி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் மற்றும் ஒரு நியமன போட்டித் தேர்வு மூலம் ஆசிரியர் பணிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற புதிய அறிவிப்பை வெளியிட்டது. ஆசிரியர் தேர்வு முறையில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் அவ்வரசாணையை நான் அப்போதே வன்மையாக கண்டித்து திரும்ப பெறுமாறு வலியுறுத்தியதோடு ஆசிரியர்கள் நடத்திய தொடர் போராட்டத்தில் நேரில் கலந்து கொண்டும் ஆதரவு தெரிவித்தேன். ஆட்சிக்கு வந்தவுடன் மறுநியமன தேர்வு முறையை ரத்து செய்வோம், தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பணியாணை வழங்குவோம் என்று வாக்குறுதியளித்து ஆசிரியர் பெருமக்களின் நம்பிக்கையை பெற்று அவர்களின் முழுமையான ஆதரவுடன் அதிகாரத்துக்கு வந்த திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டுகளாகியும் இதுவரை அவற்றை நிறைவேற்றாது காலங்கடத்துவது வாக்களித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகமாகும் எனவும், அறிவுசார் தலைமுறையை உருவாக்கும் அறப்பணி புரியும் ஆசிரியர் பெருமக்களை அடிப்படை உரிமைக்காக வீதியில் இறங்கி போராடும் நிலைக்கு திமுக அரசு தள்ளியுள்ளது சிறிதும் மனச்சான்றற்ற பெருங்கொடுமையாகும். இதற்கிடையில் தமிழ்நாடு அரசின் துரோகத்தை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த 410 பேருக்கு மட்டும் பணி நியமன ஆணை வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட அனைவரையும் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு வழங்காமல் வழக்கு தொடுத்தவர்களுக்கு மட்டும் உயர்நீதிமன்றம் தீர்வினை வழங்கியுள்ளது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பால் பாதிக்கப்பட்ட இதர 40,000 ஆசிரியர் பெருமக்கள் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்துள்ளனர். ஆகவே தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்ற தீர்ப்பினையே முன்மாதிரியாக கொண்டு தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்தபடி 2013ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் பணி நியமனம் செய்வதற்கான அரசாணையை விரைந்து வெளியிட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் என சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.